ஸ்பெயினில் விமானம் புறப்படுவதற்கு சற்று முன்பு விமானத்தின் இறக்கையிலிருந்து பயணிகள் குதித்து வெளியேறிய வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் நடந்தது, எதற்காக குதிக்கிறார்கள் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஸ்பெயினில் உள்ள பால்மா டி மல்லோர்கா விமான நிலையத்தில் Ryanair Boeing seven thirty seven விமானம் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவில் மான்செஸ்டருக்கு புறப்பட தயாராக இருந்தது. விமானம் புறப்படுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக அந்த விமானத்தில் திடீரென தீ எச்சரிக்கை விடுத்ததாக சொல்லப்படுகிறது. விமானத்தில் தீ எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதால் பயணிகள் அனைவரும் அவசர அவசரமாக விமானத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அப்போது பீதியடைந்த பயணிகள் அவசர வழியை பயன்படுத்தி விமானத்திலிருந்து வெளியேறி ஒரு இறக்கையில் ஏறி தப்பித்தாக வேண்டும் என்ற பீதியில் அவசர அவசரமாக சாலையில் குதித்துள்ளனர். பேரிடர் அவசர மையத்தின் ஒருங்கிணைப்பின்படி விமான நிலைய தீயணைப்பு வீரர்கள் மற்றும் சிவில் காவல் படையினருடன் சேர்ந்து ஆம்புலன்ஸ் வாகனங்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்தன. பிறகு அவசர வழி வழியாக பயணிகளை மீட்டனர். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. காயமடைந்தவர்கள் ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் மூன்று பேர் தனியார் மருத்துவமனையிலும் மூன்று பேர் தீவின் தலைநகரில் உள்ள குயிரோன் சலூட் பாம்ப்ளான்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள விமான நிறுவனம் இந்த இடையூறு ஏற்பட காரணம் தவறான தீ எச்சரிக்கையே என்று குறிப்பிட்டுள்ளது. பயணிகளுக்கு ஏற்பட்ட தாமதத்தை குறைக்க மாற்று விமானம் வழங்கப்பட்டதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. விமானத்திலிருந்து குதித்த பயணிகளுக்கு சிறிய அளவிலான காயம் ஏற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை நான்காம் தேதியும் பால்மாவிலிருந்து மான்செஸ்டருக்கு செல்லும் விமானத்திலும் இதுபோன்ற தவறான தீ எச்சரிக்கை காரணமாக புறப்பட தயாராக இருந்த விமானம் நிறுத்தப்பட்டதாகவும் விமான நிறுவனம் விளக்கமளித்துள்ளது.